Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல பிள்ளைகளால ஏற்பட்ட அந்த மன கஷ்டங்கள், பிள்ளைகளை நினைச்சு கஷ்டப்படுறது, இல்ல பிள்ளைகள் வந்து அடுத்த ஒரு காலகட்டத்துல அடுத்த ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு ஏங்குற பெற்றோர்கள், அவங்களுக்கு இது எப்படிப்பட்ட ஒரு காலமா அமையும்?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்தவரைக்கும் கடந்த காலத்துல சனி பயிற்சியுடைய திருக்கணித பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பயிற்சியை சொல்லி வந்தேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் தான் சனி பயிற்சி. ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா குரு பகவானுக்கு குரு பயிற்சி, குரு அதிசாரமும் வக்ரமும் ஆவார். அதே நிலைதான் சனி பகவானுக்கும். அவர் வக்ரமானதோடு இப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தியும் ஆகின்றார். அது சொல்லுவாங்க எல்லாரும் பெரியவங்க, என்னுடைய ஜோதிட அனுபவத்துல சொல்றேங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீருக்கு சிந்தாதீங்க. கீழிருப்பவன் மேல் செல்வதும் மேலிருப்பவன் கீழ் வருவதும் இயற்கை தானே. அந்த வகையில என்னுடைய வாழ்க்கையே நகர்ந்ததே இறை நம்பிக்கையில் தாங்க. அந்த குறிப்பா சனீஸ்வரன், அந்த சனீஸ்வரன் அருளால தான் திருத்தணியில பாத சனீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னிராசி இருக்கக்கூடிய உத்திரம் 2 3 நாள், அஸ்தம் சித்திரை 1 2. கடந்த காலத்துல சனி பகவானுடைய பயிற்சியில பாத்தீங்கன்னா ரோக சனியாக இருந்து கடுமையான விரய செலவுகளை எல்லாம் தந்து வந்தார். நிம்மதி இல்லாத இடத்தை நோக்கி நகர்த்தினார். பொறுமையை இழக்கின்ற சூழ்நிலையும் அமைதி தந்தார். யாரை நண்பன் யாரை பகைவன் என்று அறிய முடியாத ஒரு சூழ்நிலை, நல்ல யோகங்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல சனி பகவான் வக்ரமானார். வக்ரமான சனி பகவான் திரும்பவும் பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக போகின்றார். அதாவது ரோக சனி இப்போ கண்டக சனியாக இருக்கின்றார். அந்த கண்டக சனியை பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் எல்லையே இல்லை என்றுதான் சொல்லுவேன். கவலைப்படாதீர்கள், கரை சேர்ந்து விட்டீர்கள். காரணம், தெய்வ பலமும் தெய்வ பலமும் மனோபலமும் மூன்று குறைந்த நேரத்துல முன்னோர்களுடைய ஆசையும் உங்க தன்னம்பிக்கையும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருந்த காரணத்தினாலே கண்டக சனியை கடந்து வந்து விட்டீர்கள். இப்போ ரோக சனி காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னியில் இருந்த உத்தரம் 2 3 பார்த்தோம். அடுத்ததாக கன்னிராசி இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசி இருக்கக்கூடிய சித்திரை 1 2.
Kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு என்றுதான் சொல்லுவேன். எல்லோருமே பாத்தீங்கன்னா குரு பகவான் என்று பார்த்தால் அது பிரகஸ்பதியையும், குரு பகவான் என்று பார்த்தால் அசுர குருவாகிய சுக்கிரனையும் சொல்வார்கள். அவர்கள் இருவருமே ஒருவருக்கு பார்வையின் பலம் அதிகம், இன்னொருவருக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பலன் தான். ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம் கையில் தான் நம்முடைய விதியையும் கொடுத்திருக்கிறார், வெற்றியையும் தோல்வியையும் நம் கையில் தான் கொடுத்திருக்கிறார், இன்பத்தையும் துன்பத்தையும் நம் கையில் தான் கொடுத்திருக்கிறார். எப்படி என்று பார்த்தா கர்மாவுக்கேற்ற முழுமையான பலனை தரக்கூடியவர் ஒரு நீதிவான். அப்படிப்பட்ட சனி பகவான் பாத்தீங்கன்னா பயிற்சியின் போது ரோக சனியாக இருந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமாகி கண்டக சனியாக இருந்தார். எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களும் இந்த காலகட்டத்தில் அடைந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இப்போ அவர் ரோக சனியாக மாறுகின்றார். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் என்பதை போல உடலை கவனமாக பார்த்து கொண்டாலே போதும். நீண்ட தூர பயணங்கள்ல கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்யோன்யம் பாராட்டாமல் இருந்து விட்டாலே போதும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருகின்றார். கவலையே பட வேண்டாம். தொழிலிருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அவர் அமைத்து தருகின்றார். நல்லவன் யாரு கெட்டவன் யாரு என்று புரியாத ஒரு சூழ்நிலத்துல இந்த காலகட்டத்துல ஒரு கிரகத்தினுடைய வக்ர நிவர்த்தியை பற்றியே சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் என்று பார்த்தால் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால அருமையான சந்தர்ப்பங்க. இழந்ததை திரும்ப பெறுவதோடு அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கு, நீண்ட தூர பயணங்களை வெற்றியை பெறுவதற்கு, நல்ல செய்திகள் நான்கு புறத்திலிருந்து வருவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். நீண்ட நாள் தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். கவலைப்பட வேண்டாம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல கலத்திரக்காரர்கள் சுக்கிரனும் அதே நேரத்தில் செவ்வாயும் துணை இருப்பதால் இழந்ததை மீட்டெடுக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் இருந்து விடுதலை பெறுவதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அருமையான சந்தர்ப்பத்தை சொல்கின்றேன். வெறும் ஜோதியை மட்டும் சொல்லுங்க. என்னுடைய அனுபவம் ஒரு தேவி உபாசகராக விஷ்ணுமாயா சேவகனாக இருப்பதனால அதாவது தீமையும் நன்மையாக மாறுகின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் பெறும்.
Kanni rasi நேயர்களுக்கு எந்த மாதிரி தெய்வ வழிபாடு நீங்க வந்து சொல்லுவீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள்லாம் செஞ்சா அவங்களுக்கு நல்லது?
இந்த காலகட்டங்க, அதாவது ரோகசனி வருகின்ற காலகட்டத்துல கடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு விரய சனியை சந்திக்கின்ற காலகட்டத்துல நீங்க திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து திருப்பதி போற வழியில அப்பையகுண்டா என்ற ஒரு இடம். இங்கு பெருமாளை பாத்தீங்கன்னா அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். பெருமாளுக்கு இரண்டு கரங்கள், இரண்டு காட்சி, அபயஹஸ்தம் வரஹஸ்தம் என்று சொல்வார்கள். அதாவது என்னை நம்பி வா, நான் உன்னை காப்பாற்றுறேன் என்று அபயம் கொடுக்கின்ற இவரை ஒரு முறை சென்று தரிசிப்பீர்கள். ஆனால் ரோகசனியின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த காலகட்டத்தில் அமையும்.